தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல கனமும் மகிமையும் துதியும் சோத்திரம் புகழும் உண்டாவதாக. இன்று தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு மனிதனின் மூன்று நிலைகள் என்ற தலைப்பு. இன்று தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு மனிதனின் மூன்று நிலைகள் என்ற தலைப்பு. அதாவது பிறப்பு, ரெண்டாவது வளர்ப்பு, மூன்றாவது இறப்பு. இதுதான் மனிதனுடைய நிலைகள். வேதாகமத்திலே ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று மூன்று நிலைகளிலே மனிதன் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த மனிதனை படைத்த தேவனும் ஒருவராக இருந்தாலும் அவர் படைக்கும் போது அவரோடு கூட இரண்டு பேர் கூட இருந்தாங்க. அவங்க யாருன்னா, ஒன்று வார்த்தையாக இருந்த இயேசு கிறிஸ்து, ரெண்டாவது அவரோடு இருந்தவர் பரிசுத்த ஆவியானவர். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, அவர் சிருஷ்டித்த போது நான் பக்கத்திலேயே கூட இருந்தேன்னு சொல்லி நீதிமொழிகள் இருவ எட்டு இருபத்தி ஏழு முப்பது ஆகிய வசனங்களிலே அவர் படைக்கும் போது பக்கத்திலேயே கூட இரு பக்கத்திலேயே செல்ல பிள்ளையாக இருந்தேன்னு சொல்கிறார் ஒருவர், அவர் தான் இயேசு. ஆதியாகமம் ஒன்று ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தாருக்கு. மூவர், அந்த மூன்று பேரும் ஆதியிலேயே படைப்பிலேயே இருந்திருக்கிறாங்க. அதனால தான் இருபத்தி ஆறாம் வசனத்தில் மனிதனை படைக்கும் போது நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனிதனை மனுஷனை உண்டாக்குவோமாக. லேலுயா. நமது என்ற வார்த்தை அங்கே வர்றது கவனிங்க, பன்மையில் வருது. ஆகவே அந்த மூவர் சேர்ந்து படைக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு மூன்று நிலைகள் இருக்கிறது. ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற நிலைமை. வெளிப்படையாக எடுத்துக்கொண்டா பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு என்ற மூணு நிலை. இந்த மூன்று நிலைமைகளில் முதலாவது பிறப்பு பாவத்திலே பிறக்கிறான். முதல் பிறப்பு பாவம். எந்த மனுஷனானாலும் சரி, எப்பேற்பட்ட கெட்டிக்காரனாக இருந்தாலும் சரி, மனுஷன் முத பிறப்பு பாவத்தில் பிறக்கிறது. அதுக்கு என்ன அடையாளம்னா, காயின் ஆபேல கொலை செய்தான்.
ஆதாம ஆண்டவர் படைக்கும் போது தமது சாயலாக தமது ரூபத்தின்படி நல்லவனாக தான் படைத்தார். நல்ல நிலையில தான் அவன் இருந்தான். அவன் என்னைக்கு மனைவி பேச்சு கேட்டு கர்த்தருடைய வார்த்தையை மீறி பாவம் செய்தானோ அதனால அவங்க பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டு கீழ்ப்படியாமையினாலே அவங்க பாவிகளானாங்க, துரோகிகளானாங்க, தங்களை ஓடி மறைத்து கொண்டார்கள். கடைசி வரைக்கும் அவன் மனம் திரும்பாதவனாவே செத்தான். மனம் திரும்பலை. மனம் திரும்பவனுக்கு அடையாளம் ஆதாமே ஏன் அப்படி செஞ்சேன்னு சொல்லும் போது, ஐயா மன்னிச்சுக்கோங்க, செஞ்சது தப்பு தான், உங்கள் வார்த்தையை மீறிட்டேன் என்ற சொல்லு அவன் வாயிலிருந்து வரல. அவன் மனைவி மேலே சாக்கு சொன்னான், என் மனைவி தான் சரியில்லை, நீங்கள் அது நீங்கள் கொடுத்தது நீங்கள் கொடுத்தது நானா கேட்டேன், நீங்கள் தானே கொடுத்தீங்க, சேர்த்து வச்சிங்க, நீங்கள் தானே கல்யாணம் முடிச்சு வச்சிங்க, அவள் செஞ்ச வே வேலை தான் நானாக செஞ்சேன்னு அந்த பழியை மனைவி மேலே போட்டான். மனைவிகிட்ட கேட்குறாரு, என்னம்மா இப்படி செஞ்சேங்கன்னு சொல்லும் போது அது சாத்தா மேலே சொல்லுது, இந்த சாத்தான் தான் இப்படி பாம்பு தான் என்னைய இந்த மாதிரி செஞ்சிருச்சுன்னு சொல்லி. அப்போ ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டினாங்களே தவிர அவங்க செஞ்ச குற்றத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பவில்லை. அந்த நல்ல எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அதனால இந்த ரெண்டு பேரும் பாவத்தில் விழுந்து பாவத்திலே தான் மரிச்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு பிறந்த முத பிள்ளையும் பாவத்தில் பிறந்தது. ஆதியாகமம் நாலாம் அதிகாரத்தில் ஆ ஆதாம் ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியானாள் இருக்கு. முத ஆண் பெண் உறவுல பாவத்தில் கர்ப்பம் தரிச்ச அந்த ஆபேல் காயின், காயின் தான் அண்ணே, அப்படிதானே? அந்த காயின் தான் முத பா குலகாரனானா, ரெண்டாவது ஆபேல். எப்படியோ முத மனுஷன் சபிக்கப்பட்டான். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் மனித வர்க்கத்திலேயே முத சபிக்கப்பட்டவன் அந்த காயின் தான். ஆதாம கூட ஆண்டவர் சபிக்கலை, அவன் தேவசாயிலாக இருப்பதனால பூமியை சபிச்சார். சிறிய சொல் சொல்படி நீ வந்து நீ உன் மனைவி பேச்சை கேட்டு எனக்கு செவி கொடுக்காதனால பூமி உன் நிமித்தம் சபிக்கப்படும்னு ஆதியாகமம் மூணு பதினேழில் இந்த பூமியை சபிச்சார். அதன் பிறகு சபிச்சது முதல் சபிச்சது யாரு? காயின் தான். அந்த காயின் சந்ததி ஆபேல் இறந்ததுனால காயின் சந்ததி முழுவதும் சாபத்துக்குட்பட்டு பாவத்துக்குட்பட்டு அக்கிரமங்கள் அநியாயங்களிலேயே அப்படியே பிறந்துக்கிருந்து அப்படியே ஜாதியாகி வீடாகி ஊராகி பட்டணமாகி அப்படியே பாஷைகள் பதினோராம் அதிகாரத்தில் பிரிஞ்சு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாமை அழைச்சி அவன் எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தாலும் முதல் பிறப்பு பாவம் சாபம், அதிலிருந்து அவனுக்கு மீட்பு கிடையாது. எப்பேற்பட்ட மனிதனானாலும் முதல் பிறவி பாவம்தான். அதான் தாவீது சொல்றான், நான் பாவத்தில் கர்ப்பந்தரித்தேன், துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரிச்சா. அப்பதான் அவனுக்கு புரியுது, ஆகா நம்ம பிறப்பே சரியில்லடா, நம்ம எவ்வளோதான் பாட்டு பாடினாலும் ஆராதனை செஞ்சாலும் தேவனுக்கு ஏற்றவென்று அவர் சொன்னாலும் நம்ம பிறப்பே சரியில்லையே, பாவத்தில் நம்ம இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், ரட்சிக்கப்படுறதுக்கு முந்தி நான் செய்கிறது எனக்கே சம்மதம் இல்லை, நான் விரும்புறதை செய்யாமல் நான் விரும்பாததையே நான் செய்கிறேன், விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால எந்த மனுஷனும் பொய்யன் என்று சொல்றான். ரோமர் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலே தேவனே சத்தியவரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்று சொல்வோமாக, எந்த மனுஷனா இருந்தாலும் சரி. அதுல பத்தாம் வசனத்திலே அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை ஒருவனாகிலும் இல்லை. இந்த வார்த்தையை குறிச்சுக்கு ஒருத்தன் கூட கிடையாது. ஆகவே அவன் பிறப்பு முழுவதும் பாவத்திலே பிறந்து பாவ வகையிலேயே வாழ்ந்துட்டான். இது வந்து முத பிறப்பு, மனுஷனாக பிறக்கிறது முத பிறப்பு நிலைமை அப்படி. இரண்டாவது நிலை வந்து வளர்ப்பு. வளர்ப்பு என்றால் சரீர வளர்ச்சி, உடம்பு வள வளர்றது மாதிரி அறிவும் வளரும். அவனுக்கு அறிவு வளரும், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் தம்பின்னு ஒரு பாட்டு ஒரு புலவர் எழுதியிருக்கார் இல்லையா? ஆள் வளர்றது அளவில் அறிவு வளரலையே அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க இல்லையா? உன் ஆள் தான் வளர்ந்துருக்கு, அறிவு வளரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே அறிவும் சரீர வளர்ச்சியும் ஏற்படுகிற ரெண்டாவது நிலைமை. எப்பேற்பட்ட ஒரு பயில்வானாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சரீர வளர்ச்சி கெட்டிக்காரனாக இருந்தாலும் அவன் நல்லவனாகவும் சிலர் வர்றாங்க, சிலர் கெட்டவனாக மாறுறாங்க. கவனிங்க, சபிக்கப்பட்ட பிறகு பாவத்திலே வாழ்ந்த பிறகு ஆபேலுக்கு ஆபேலும் காயினும் ஆதாமுக்கு பிறந்தாங்கல்ல. ஆபேலை நீதிமான்னு கர்த்தர் சொன்னார், காயினே சபிச்சாரு. அப்ப சன்மார்க்கனும் துன்மார்க்கனும் ஒரே தகப்பங்கிட்ட தான் பிறகுறான். இது ரெண்டாவது நிலை. சன்மார்க்கம் முதல்ல உள்ளது துன்மார்க்கம் காயின், ரெண்டாவது உள்ளது ஆபேல் சன்மார்க்கம். நல்லவனா இருந்தான், எந்த தப்பும் செய்யலை, அவன் காணிக்கையை கடவுள் அங்கீகரித்தார். அவன் ஆண்டவரே என்னைய குற்றமில்லாத ரத்தத்தை நான் என்னைய கொன்னுட்டானேன்னு சொல்லி பூமியிலிருந்து பரலோகத்துக்கு தேவனை நோக்கி அந்த ச அந்த சத்தம் கூப்பிடுதுன்னு தேவனே சொல்கிறார். ஆகவே சன்மார்க்க நெறி ரெண்டாவது நிலை வந்து சன்மார்க்க நெறி. முதல்ல உள்ளது துன்மார்க்கம், ரெண்டாவது உள்ளது சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கம் எதுக்கு வருதுன்னா வளர்ச்சி அடையிறான், அறிவு வளருது, படிக்கிறான், டிகிரி வாங்குறான், நோபல் ப பிரைஸ் எல்லாம் வாங்குறான், உலகத்தில் பெரிய மனுஷனாக இருக்கிறான், பெரிய கெட்டிக்காரனாக இருக்கான், நல்லவனாக இருக்கான், வல்லவனாக இருக்கான், பெரிய இப்போ காலேஜ் போ ப்ரொஃபஸராக இருக்கான், பெரிய டாக்டராக இருக்கான், வக்கீலாக இருக்கான், நீதிபதியாக இருக்கான். இதெல்லாம் சரீர வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, ஒரு நல்ல நிலை. ஆனால் அவன் ரட்சிக்கப்படலை, அவன் அவனுக்குள்ள பாவம் ஒளிஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ சில உதாரணம் சொல்கிறேன். ஒரு நீதிபதி வீட்டில் நிறைய பணம் எடுத்தாங்களாம், அப்புறம் எரிச்சிட்டாராம். நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் லஞ்ச பணம். எத்தனையோ நீதிபதிகள் லஞ்சம் வாங்கி பதவியை இழந்து வெளிப்படையாக, வெளிப்படாதது நிறையா இருக்குது, வெளிப்பட்டது சொல்கிறேன். அதே மா அதே மாதிரி ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரும் பாலியல் பண்ணார், கைது பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய போலீஸு லஞ்சம் வாங்கினாரு, கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணாதது நிறைய இருக்கு, நமக்கு தெரிஞ்சது தான் ஒன்று ரெண்டு பேப்பரில் வருது. ஒரு கல்லூரி முதல்வர் வந்து பாலியல் சீண்டலாகி கைது செய்யப்பட்டார். பேப்பரில் படிக்கலையா நீங்கள்? சின்ன பிள்ளைகளை கற்பழித்து கொல்றாங்க. ஒரு பெரிய தலைவர் அவர், ஒரு கட்சியில் பெரிய தலைவர், நல்ல நல்ல அறிவு வளர்ச்சி, பேச்சாற்றல், நல்ல திறமையான ஆளு தான். இப்போ சீமான்லாம் கட்சி தொடங்கி நல்லா பேச்சு பேச்சாளர் நல்லா தான் இருக்குது. ஆனால் அவனுடைய செயல் முழுவதும் பாருங்கள், ஏழு முறை நாங்கள் வந்து கருவை கலை கலைச்சிருக்கேன்னு அந்த அம்மா ரிப்போர்ட் கொடுக்குது. இவனால் இப்போ பாதிக்கப்பட்ட எத்தனையோ பொம்பளைகள், அது ஒரு பொம்பளை வெளியே சொல்லி சொல்லிருச்சு. அந்த கேஸு கோர்ட்டில் வெளியே கே சீரழிஞ்சு இப்போ தான் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு மூ சுப்ரீம் கோர்ட்டு முடிச்சிருக்காங்க. வெளிப்பட்டது சொல்கிறேன். அண்ணாதுரை முதற்கொண்டு அண்ணாதுரை பேர பேரறிஞர். அவர் பொடி போடுறது யாருக்கும் தெரியாதான். அப்படியே பொடியை போட்டு க கையை நீட்டிடுவாராம் ஒன்றுன்னு யாருக்கும் தெரியாது. அப்பேற்பட்ட அறிஞர் அமெரிக்காவிலேயே உள்ள அந்த வெள்ளைக்காரங்களையே திறன திணற அடித்தவர். அப்படி பேச்சாற்றல், புலமை, பேரறிஞர். அவரையே கையும் களவுமா பானுமதியோடு இருக்கும்போது பிடிச்சிட்டாங்க அவருடைய தொண்டர்கள். ஒரு ரூமில் இருக்காருன்னு சொல்லும் போது இவர் இவர் தான் இருப்பாருன்னு பார்த்தா அந்த அம்மா கூட வருதான் பின்னாடி பானுமதி. ஐயா தலைவரே நீங்களுமா இப்படின்னு சொல்லி தொண்டர்கள் கேட்கும்போது, ஏன்பா நான் என்ன விசுவாமுத்திரனா? அந்த அம்மா படிதாண்டா பத்தினியும் இல்லை, நானும் விசுவாமுத்திரனும் இல்லை, பேசாமல் போங்கடான்னு சொல்லிட்டாங்க. ஏ கருணாநிதி முதற்கொண்டு கருணாநிதி மூளையே விலை பேசுனாங்க. அந்த அளவில் மூளைக்காரர் அவர். ஏகப்பட்ட அளவில் பாலியல் காரியங்கள் செஞ்சு வெளிப்படையாக தெரிஞ்சதே மூணு நாலு மனைவி. அதே மாதிரி எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டா புரட்சி தலைவர், புரட்சி நடிகர்னு சொல்லி உலகமெல்லாம் அவரை இன்னும் மறக்க முடியல. அவரை அவர் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே தன்னால் ஒரு வீரம் வரும். அந்த அளவில் ஒரு முற்போக்கு சிந்தனையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் பேர் சொல்கிறது கூட ஒரு பிள்ளை இல்லாத அளவில் ஏகப்பட்ட பிள்ளைகளை, ஏகப்பட்ட நடிகைகளை, பொன் பெண்களை, அவருக்கே ஒரு ரெண்டு மூணு மனைவி தான், யாருக்கும் பிள்ளை கிடையாது. வந்து இந்த மாதிரி நிறையா நான் சொல்கிறேன், நிறையா தேவை இப்போ இப்போ தெரிந்தது சொல்கிறேன். ஆகவே ஹிட்லர் எடுத்துக்கொண்டா ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை கொன்று குவிச்சான். சர்வாதிகாரி. ஆரம்பத்தில் அவங்க அம்மா ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு ஜெர்மனியில் படிக்க சொன்னது. ரொம்ப அப்பாவியாக இருந்தவன் அவ்வளோ குலகாரனாக மாறி, ரொம்ப கொடூரவாதியாக மாறி, சர்வாதிகாரியாக மாறி, கடைசியில் அவன் துப்பாக்கி அவனே சுட்டு அவனே தற்கொலை பண்ணி கொண்டான். பயங்கரமான ஆளுக, பயங்கரமான ஒரு சிந்தை உள்ள மிருக குணம் உள்ளவன் சொல்கிறாங்க சரித்திரத்தில் அவனை. அடுத்து எடுத்துக்கொண்டா ஜோசப் ஸ்டாலின். அவனுக்கு அடுத்து அவன் ஸ்டாலினால தான் ஹிட்லரே செத்தது. அவனும் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு அவங்க அம்மா ஊழியத்துக்கு வளர்த்ததான் அப்படியே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து பெரிய தீவிரமாக மாறி கம்யூனிஸ்ட் ஆளுங்க முழுவதும் அவனே கொன்னான். அந்த அடிப்படையில் அவன் ஹிட்லரை கொல்ல நினைக்கும் போது தான் அவன் தற்கொலை பண்ணி செத்தது காதலியோடு கூட.
அதே மாதிரி அலெக்சாண்டர் எடுத்துக்கொண்டா இந்த உலகத்தையே நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி உலகத்தையே ஜெயிச்சு எல்லா நாடுகளையும் அவன் ஜெயிச்சான். கடைசியில் ஒரு கொசு கடிச்சு தான் செத்தான். ஒரு கொசு, சின்ன கொசு கடிச்சு அதில் ஒரு காய்ச்சல் வந்து அதில் தான் செத்தான். இத்தனை டாக்டர்கள் இருந்து என்னை காப்பாற்ற முடியலையே, இவ்வளோ பணம் இருந்து என்னை காப்பாற்ற முடியலையே, இத்தனை நாடுகளை நான் அடைந்தும் என்னை காப்பாற்ற முடியலையே, அதனால் நான் ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை கொண்டு போவதும் இல்லை, ரெண்டு கையை ரெண்டு பெட்டிக்கு நேராக அப்படி விரித்த மாதிரி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு கடைசியில் கட்டளை கொடுத்து செத்தானா. அடுத்து சாலமோன் எடுத்துக்கொண்டா பெரிய ஞானி, அறிவாளி, அடியேங்கப்பா, நீதிமொழிகளில் எழுதுனது, உன்னத பாட்டு எழுதுனது, பிரசங்கி எழுதுனது அவன்தான். அவன் ஞானத்துக்கு பஞ்சமே இல்லை. தூரதேசத்திலிருந்து வந்து வந்தாலாம் அவங்க ஞா ஞானத்தை கேட்க தெ தெனாலிராமன் மாதிரி. தெனாலிராமன் கதையில் தெனாலிராமன் அவ்வளோ அறிவாளி, அவ்வளோ புத்திசாலியான். அந்த மாதிரி நீதிமொழிகள் வந்து அவ்வளவு இதாக இருந்தால். ரெண்டாவது அடுத்து பார்த்தா திருக்குறள், உலகத்துக்கு பொது நூல் அது. ஆயிரத்தி மு முப்பத்தி மூணு அதிகாரங்கள் பிரித்து அதில் ஏகப்பட்ட பொது அறிவுகளும் உலகமே இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் யாதும் வந்து பிறப்புக்கு எல்லா உயிர்க்கும் என்று அந்த திருக்குறள் எல்லா மக்களும் ஒரே இனம்தான், ஒரே ஜாதி தான், ஒரே மக்கள் தான் என்று சொல்லக்கூடிய அளவில் உலகத்தையே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் ஆயிட்டான். ஆகவே ஆபேலும் சரி, ஈசாக்கும் சரி, யோசேப்பும் சரி, பழைய ஏற்பாடும் சரி, புதிய ஏற்பாடும் சரி, கொர்நேலியு என்ற இப்போ ஐசக்கு சொன்ன அருமையான ஒரு அவன் ரட்சிக்கப்படாதவன், ஆனால் சன்மார்க்கனாக இருந்தான், தான தர்மங்கள் செய்தான், நல்ல கடவுள் மேலே பக்தி உள்ளவனாக இருக்கான், பிரார்த்தனை பண்ணக்கூடியவனாக இருந்தான். ஆனால் அவன் ரட்சிக்கப்படலை, மனம் திரும்பலை. பேதுரு வந்த பிறகுதான் அப்புறம் முழுக்க ஞானஸ்தானம் பெற்றான். ஆகவே இந்த மாதிரி ஏகப்பட்ட அளவில் சரீர வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி உள்ளவங்க முழுவதும் நல்ல நிலைமையில் சன்மார்க்க நிலையில் இருந்தாலும் அவனும் பாவத்தில் தான் இருக்கான். சரீரம் வளருவது போல பாவமும் வளருது, அறிவு வளருது போல அவனுக்குள்ள பாவமும் வளருது. அது ஏற்ற காலத்திலே சமயம் தேடி டக்குன்னு கண்டு. அதுக்கு தான் இப்போ வந்து லஞ்சம் வாங்கும்போது ஒரு ரசாயன தடவிடுவாங்க நோட்டில். ரசாயன தடவி கையும் மெய்யுமாக பிடிக்கும்போது அந்த அந்த அவன் பிடிச்சிக்குவாங்க. அந்த நோட்டு ரசாயனம் தடவுனதுனால உடனே அவங்க வந்து என்ன செஞ்சிருவான், கைது பண்ணிடுவாங்க. இப்போ எத்தனையோ விஓக்கள், சாட்சி தாசில்தார், எத்தனையோ கலெக்டர்கள்லாம் லஞ்சம் வாங்கி, எத்தனையோ மந்திரிகள்லாம் லஞ்சம் வாங்கி இன்றைக்கி நிறையா வெளியில் கிடக்கு இல்லையா? அதனால் பெரிய புரட்சி தலைவர்களானாலும் முதல்வர்களானாலும் ஜனாதிபதி ஆனாலும் மந்திரி ஆனாலும் சரீர வளர்ச்சி அறிவு வளர்ச்சி அடைந்திருந்தாலும் அவனுக்குள்ளே பாவம் இருக்கிறது. இரண்டாம் நிலை, அதுக்கு பேர் சன்மார்க்கம். தேவன் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் நியாயந்திருப்பேன்னு சொல்கிறார். ஆகவே ஒருத்தன் ரொம்ப நல்லவனாக இருப்பான், எவ்வளவோ தான தர்மங்கள் செய்வான், நல்லவனாக இருப்பான், அந்த ஊரில் எந்த தீங்கும் செய்ய மாட்டான். நம்ம அவன் ஒரு தேவ தூதனை போல் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவன்